இந்த சாண்ட்ரா கம்ரு பாருக்கு இருக்கிற ஃபைட்டில் முதல்ல ஸ்டார்ட் பண்ணது சாண்ட்ரா தான். அதாவது நான் லைவில் பார்த்தேன், நியூ இயர் அன்னைக்கு கிச்சனில் ஒரு கான்வர்சேஷன் போயின்னு இருக்குது. அப்போ வந்து நல்லா தான் பேசின்னு இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா ஹாப்பி மூடில் தான் இருக்கிறாங்க. திடீர்னு வந்து கம்ரு சொல்கிறாரு, என்னை வந்து சாண்ட்ராவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சாண்ட்ராக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. உடனே சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்க, உன்னை எனக்கு பிடிக்கும்னு யார் சொன்னது, அதை நீயே சொல்லிப்பியா அப்படின்ட்டு கோவமாக ஃபேஸை வச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்டார்ட் ஆனது தான் இந்த பிரச்சனை. அப்போ அந்த நேரத்தில் ஒரு நல்ல மூடில் இருக்கும்போது அந்த நேரத்தில் அப்படி சொல்லவும் அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதோடு அதையே மனசில் வச்சின்னு மாற்றி மாற்றி வாய் வார்த்தை, அவர் அவங்க வந்து நீ ரொம்ப நியாயஸ்தனான் அப்படின்னு அவங்க கேட்கவும், கம்ரு வந்து நீ ஃப்ராடு, உன் ஃப்ராடு வேலை எனக்கு தெரியும் அப்படி இப்படி பேசுவோம். அன்றைய நாள் முடிஞ்சிச்சு. அப்போது அதே வஞ்சன்ஸ் வச்சு தான் கார்லேயும் அந்த பிரச்சனை நடந்தது. இவங்க எதுவோ பேச போய் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கம்ருதீனு நீ ஃப்ராட் இது ஸ்கேம்ட்ரா அப்படின்னு அவர் சொல்லவும், காமருதீன்னு இவங்க சொல்லவும், மாற்றி மாற்றி அன்னைக்கு வந்து சண்டை முடிஞ்சுது. நான் என்ன சொல்கிறேன்னா, கம்ருதீன் வந்து உங்களுடைய பார்வைக்கு ஒரு மதிக்காதவன், கேவலமான பையன் அப்படியே இருந்துன்னு போட்டோம். எங்கள் பார்வைக்கு இல்லை, உங்கள் பார்வைக்கு, சாண்ட்ராவுடைய பார்வைக்கு, மற்ற ஹவுஸ்மேட்ஸுடைய பார்வைக்கு இருந்துன்னு போட்டோம். மற்ற மக்களும் அப்படி தான் சொல்கிறாங்க, இருந்துன்னு போட்டோம். அவன் தான் அப்படின்னு தெரியுதில்ல. இப்போ இவங்க இந்த சாண்ட்ரா என்ன பண்ணணும், ஒரு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைய பெற்றவங்க என்ன சொ பண்ணணும், அந்த மாதிரி பசங்க கிட்ட வச்சிக்க கூடாது, தூரமாகவே இருக்கணும். அவன் அப்படி பேசுகிறான்னா இவங்களும் ஈக்குவலாக பதிலுக்கு பதில் பேசுகிறாங்க. இவங்களும் தான் பேசுனாங்க. உன் மூஞ்சில் காரி துப்புட்டான்னு கேட்டால் துப்புடா பார்க்கலாம் அப்படின்றாங்க, பொறுக்கி பாருன்னாங்க, செருப்பு பிஞ்சிரும்னாங்க. எல்லாமே இவங்களும் தான் பேசுனாங்க. சாண்ட்ராவும் மாற்றி மாற்றி பதிலுக்கு பேசுனாங்க. சரி, எல்லாமே முடிஞ்சிச்சு. ஏதோ ஒரு பேனிக் அட்டாக் வந்ததுன்னாங்க. அது உண்மையாக போய் கடவுளுக்கு தான் தெரியும், வந்து உண்மையாக கூட இருக்கட்டும். அப்போது அஞ்சு மணிக்கு வந்து கம்ரு வந்து காலில் காலையில் வந்து கம்ரு வந்து என்ன பண்ணுறாரு, அந்த ரூமுக்கு வராரு, சாண்ட்ரா இருக்கிற ரூமுக்கு. அப்படியே பார்த்து அலறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டில் சபரி விக்ரம் கூடலாம் நல்லா பேசி சிரித்து முடிச்சிட்டாங்க. அஞ்சு மணிக்கு கம்ருவை பார்த்தோன்னே அப்படியே அலறாங்க சாண்ட்ரா.
அதே ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தால் தான், அதே ஞாபகத்தில் இருந்தால் தான் அந்த அலறல் வரும். நல்லா தானே நைட்டு நல்லா தானே பேசியிருந்தாங்க. காலையில் கம்ருவை பார்த்தோன்னே ஒரே அலறல். அப்புறம் வீக்கெண்டில் விஜய் சேதுபதி ரெட் கார்டெலாம் கொடுத்துட்டாரு. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வராங்க, அப்போது அப்படியே அலறல். இதெல்லாம் என்னங்க நடிப்பு, சரியான நடிப்பு. கம்ரு சொன்ன மாதிரியே உண்மையிலேயே ஃப்ராடு தான். ஃப்ராடு வேலை பண்ணி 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 ரெட் கார்டு கொடுக்க வச்சு ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பிச்சாச்சு. இதுக்கு உடந்த பிக் பாஸ் விஜய் சேதுபதி இந்த பாவம் எல்லாருக்குமே அவங்க மூணு பேருக்குமே போய் சேரும்.